Friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். நல்லா பிரியாணிக்கு காம்பினேஷனான மட்டன் கிரேவி. அதுக்கு நம்ம வந்து எலும்பும் கறியுமா அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். இப்போ வாங்க எல்லாம் பண்ணுறது ப்ராசஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க எல்லா இன்க்ரீடியன்ஸ் செய்முறை எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே போடுறேன். ஏன்னா ப்ராப்பராக என்னென்ன ச செய்கிறோமோ அதெல்லாம் காமிக்க முடியாததுனால இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வரும். ஓகே, வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து அம்மா வந்து கறி வேக போடுறதுக்கான ப்ராசஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அரை ஸ்பூன் மஞ்சள்தூள்,
இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அம்மா வேக போடுறதுக்கு மூட போகிறாங்க. இப்போ நல்லா கறி வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கள் குக்கரில் அஞ்சு விசில் விட்ருக்கோம். உங்கள் குக்கருக்கு தகுந்தாப்புல நீங்களும் விசில் விட்டுக்கோங்க.
தண்ணி,
இது வந்து ஒரு வெங்காயமா?
ரெண்டு வெங்காயம்,
சின்ன பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம்,
சின்ன மீடியமான சைஸ்.
மீடியமான சைஸ் வெங்காயம் ரெண்டு.
இஞ்சி பூண்டெல்லாம் கறியிலேயே போட்டு வேக போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு மட்டும்தான் இப்போ தாளிச்சிட்ருக்கோம். கறி குழம்புக்கு தேவையானது.
சரி சரி.
இதுக்கு தேவையான உப்பு, வதங்குறது தக்காளி ரெண்டு, இதையும் நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா ஒன்று,
மல்லித்தழை கொஞ்சோண்டு, உங்களுக்கு வேணும்னா இப்போயே தூவிக்கலாம். ஆனால் எல்லாருமே குழம்பு கொதித்து முடித்தோன்னே இறக்கும் போது கடைசியாக தான் தூவுவாங்க. நாங்கள் இப்போயே கொஞ்சோண்டு தூவிக்கிட்டோம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அம்மா மசாலா சேர்க்க போகிறாங்க. மிளகாத்தூள்,
மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு,
மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன்,
ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, மட்டன் மசாலா தூள் கொஞ்சமாக.
ஒரு ரெண்டு ஸ்பூன்.
ஆமாம், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அம்மா சேர்க்க போகிறாங்க.
கொஞ்சமாக ஏன் அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும்,
அதான் அரை ஸ்பூன் கொஞ்சமாக தானே.
அவ்வளோதான். எல்லாத்தையும் வதக்கி இப்போ கறியை அப்படியே கறி தண்ணியோடு ஊற்றிடலாம். எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ கறியோட இந்த தண்ணியோடு சேர்த்துக்கணும். கறி வேக வச்ச தண்ணி.
கறி தண்ணி கொதிச்சு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் சேர்க்க போகிறோம், அரைச்ச தேங்காய். எல்லாமே பர்ஃபெக்டாக சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கறியும் சேர்த்தாச்சு, கறி தண்ணியோட மசாலாவும் கரெக்டாக சேர்த்தாச்சு. இப்போ கொதிச்சு வர்றதுக்காக மூடி போட போகிறோம். இப்போ நமக்கு சூப்பராக மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அப்படி பஞ்சு மாதிரி வந்துருச்சு மட்டன்லாம். நீங்களும் மறக்காமல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு குக்கிங்கில் பார்க்கலாம். Bye friends.